வாழ்வுகள் தமிழ்நாடு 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 மாண்புகள் தமிழ்நாடு காவிரி வாழ்க. பாப்புகள் தமிழ்நாடு பாட்டி வருகிடும் தமிழ்நாடு மாண்புகள் தமிழ்நாடு காவிரி வாயோ கனி தமிழ்நாடு காவிரி வாயோ கனி தமிழ்நாடு கண்டர்கள் கவி பாட கலைகள் பிறந்த நாடு கண்டர்கள் பாராட்ட கவி பிறந்த நாடு கண்டர்கள் பாராட்ட கலைகள் பிறந்த நாடு மாண்புகள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு. அன்றொருவர் கவிபாட தமிழ்நாடு ஆ ஆ கவிப்பாட அறிஞர் உடைநாடு அட்டிரோ விரைவாக அழைக்கின்ற திருநாடு அட்டிரோ விரைவாக அழைக்கின்ற திருநாடு வாழ்வுகள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு. அன்னை புகழ் பாடு அறிஞடி உடைநாடு வாழ்வுகள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
பாராட்டும் தமிழ் பிறந்த நாடு, வாழ்வுகள் தமிழ்நாடு, தமிழ்நாடு. பேரன்பு கொண்ட பெரியோர்கள், பேர மதிப்புக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கின்ற மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களை, ரத்தத்தில் ரத்த உடன்பிறப்புகளை தாய்க்குலமி, விழா கமிட்டி தலைவர் ஐயா அவர்களே, மற்றும் கோவில் பூசாரி ஐயா அவர்களே, பஞ்சாயத்து தலைவர் ஐயா அவர்களே, கமிஷனர் ஐயா அவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எங்களது நல்லபாறையைச் சேர்ந்த அருமை சகோதரர் முருகேசன் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம். தீர்த்தங்கட்டும் தேவர் மலை, தேவரெல்லாம் வாழ்ந்த மலை, புளியப்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முகம் நடக்குதையா முருக வேலையா. தீர்த்தங்கட்டு தேவர் மலை அந்த தேவரெல்லாம் வாழ்ந்த மாலை, தீர்த்தங்கட்டு தேவர் மலை அந்த தேவரெல்லாம் வாழ்ந்த மாலை, புளியப்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முகம் நடக்குதையா முருக வேலையா.
புளியம்பட்டி சோலையில் அந்த வேலையா உனக்கு
வடக்கிருந்து வருகிற சக்கரவர்த்திகள், வடக்கிருந்து வருகிற சக்கரவர்த்திகள், கபடி வருகின்ற கந்த வேலையா நீ கரையேறி நிற்பதென்ன முருக வேலையா.
காபடி காட்டி வந்தார் அந்த வேலையாடிதான்.
உசிரக காக்கியமாலை முருக வேலையா.
வருவதப்பா முருக வேலையா தேவரெல்லாம் கொண்ட புளியங்குடி தோட்டத்திலே கந்த வேலையா உனக்கு முருகவேலையா முருகவேலையா. தெலுங்காபுரி சீமை ஜெகநாதபுரம் சேகர் காளீஸ்வரன் அவர்கள் என்மேல் அன்பு கொண்டு இந்த 20 ரூபாய் நன்கொடையாக கொடுத்துள்ளார்கள். அவர் குடும்பம் பட்டி பெருகி பால்பானை பொங்கி எந்த முகமானாலும் தங்க முகமாகி பால்பானை பொங்கி அவர் குடும்பம் இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று என்றென்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் வளர வேண்டும் என வாழ்த்துகிறேன்.
சொல்லு, பயப்படாம கொடுங்க.
காளிதாஸ், சதீஷ்குமார், மனோஜ்குமார், சி சபரி அவர்கள் என்மேல் அன்பு கொண்டு இந்த 100 ரூபாயை நன்கொடையாக அளித்துள்ளார்கள். அவர் குடும்பம் செய்கின்ற தொழிலும் அதிக லட்சக்கணக்கில் லாபத்தை கொடுத்து இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று அவர்கள் என்றென்றும் சிரஞ்சீவியமாக கும்பத்துப்பால் குறையாமல் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். பேரு மூர்த்தி அவர்கள் என் மேல் அன்பு கொண்டு 50 ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார்கள். அவர் குடும்பங்களும் மேலும் மேலும் இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று செய்கின்ற தொழிலும் அதிக லட்சக்கணக்கில் லாபத்தை கொடுத்த அவர் குடும்பமெல்லாம் பாலாறு செல்வமாக வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். தெலுங்காபுரி சீமை நாட்டவர்களை கட்டுப்பட்டு கோட்டை பெருமாள் என்று பெயரோடு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தேன். அப்படி வாழ்கின்ற நேரத்திலே கோட்டை கருப்பாய் என்ற பெண்ணை மணமுடித்து சுமார் 55 ஆண்டுகள் ஆகிக் கொண்டிருக்கிறது. தெய்வமாகப்பட்டது எனக்கு எந்த ஒரு வரத்தையும் கொடுக்கவில்லை. இந்த தெலுங்காபுரி சீமையை நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லை. நாட்டு மக்கள் எல்லாம் ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள். பிள்ளை இல்லா பாவி பெரும்பாவி, மக்கள் இல்லா பாவி மாபாவி. நாட்டு மக்கள் எல்லாம் ஏசுகிறார்களே. நாம் இத்தனை செல்வம் பொருந்தியும் இந்த தெலுங்காபுரி சீமையை ஆண்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நமக்கு பிறகு இந்த கோட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையே. வெகு நாட்களாக நான் என் மனைவி கோட்டை கருப்பாயும் அழுகையும் கண்ணீருடன் எத்தனையோ தெய்வ ஆலயங்களுக்கு சென்றோம். என் மனைவியாகப்பட்டவள் குறைகளை சொல்கின்றாள். சுவாமி, பெண்ணா பிறந்ததுக்கு பெருமாள் செய்யலாகிவிட்டனே, மண்ணா பிறந்திருந்தால் ஒரு மரமாக முளைத்திருப்பேனே என்று அழுதுகிறாள், புலம்புகிறாள். அப்பவும் தெய்வம் 35 ஆண்டு காலம் ஆகியும் எங்களுக்கு அந்த செல்வ பாக்கியம் கிடைக்கவில்லை. மீண்டும் என் மனைவி அழுகின்றார். எப்படி என்றால், பிள்ளையில்லா பாவி என்று பாவி என்று அந்த மக்களெல்லாம் பேசுகிறார்கள் பேசுகிறார்கள்.
பிள்ளையெல்லாம் பாவி என்று பாவி என்று மக்கள் ஏசினார்கள் ஏசினார்கள்.
அந்த பிள்ளையில்லா பாவி என்று பாவி என்று அந்த நாட்டு மக்கள் ஏசுகிறார்கள் பேசுகிறார்கள்.
பிள்ளையெல்லாம் பாவி என்று பாவி என்று மக்கள் ஏசினார்கள் ஏசினார்கள்.
சாமி என்ன வீதி நேர்ந்த ஐயா எனக்கு நேர்தான், என்ன செய்ய போறேன் ஐயா சாமியாரே.
ஐயா எனக்கு
பிறந்ததற்கு சாமி பெரும்பாலும் செய்யலானே சாமியாரே.
செய்யலானே செய்யலானே.
மண்ணாப்பி வந்திருந்தால் சாமியாரே அந்த மரமாக முளைத்திருப்பேன் ஆண்டவனே. மரமாக நான் இருந்தால் சாமியாரே அந்த நிழலாக வளர்ந்திருப்பேன் மன்னவரே. அந்த ஒரு நிழலினிலே சாமியாரே அந்த மத்திருப்ப கோடி சனோ மன்னவரே. இப்படி அழகியும் கண்ணீருடைய மனைவியாகப்பட்டவள் சோதனையில் இருந்து கொண்டு, மன்னவா யாருக்கு என்ன பாவம் செய்தோம்? பிச்சைக்கு வந்தவரை பின்போக சொன்னோமா? பிள்ளைப்பால் கேட்டவரை கள்ளிப்பாலை வைத்தோமா? யாருக்கு என்ன பாவங்கள் செய்து ஏன் நமக்கு இந்த தெய்வமாகப்பட்டது? இத்தனை குறைகளை வைத்து நமக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே, என்ன செய்வது மன்னவா? அவள் கொடுமையை தாங்காமல் எனக்கும் கொடுமையாகிவிட்டது. நம் நாட்டை ஆளக்கூடிய அரசனாக இருந்த நமக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே. அம்மா, பெற்ற தாய் தந்தை எல்லாம் எங்கே சென்று விட்டீர்கள்? வணங்கிற தெய்வம் எல்லாம் எங்கே சென்று விட்டது? தாய் இருந்தால் கூட என்னை ஒருவனைத்துக் கொள்வாளே, தாயும் சென்று விட்டாளே. அம்மா அம்மா அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடு தெய்வம் தாயே. அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம். அம்மா
நீ சுமந்த பிள்ளை
சிறு கொடிந்த கிள்ளை அன்னை ஓராலயம். அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகடிந்த கிள்ளை என் கண்ணங்களும் என் நெஞ்சமும் கொண்டாடு தெய்வம் தாயே அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். அம்மா மண்ணிலே தோன்றக்கூடும், மண்ணிலே தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? மண்ணிலே தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது, அன்பு என்ற வார்த்தை அன்னை வடிவில் வந்தது. எங்கே எங்கே அம்மா வாழ வைத்த தெய்வம் என்று வாழ சென்று போனது, வாழ வைத்த தெய்வம் என்று வாழ சென்று போனது. உலகிலே உன் மகன் நீரில்லாத வீணோ. வாழ வைத்த தெய்வம் என்று வாழ சென்று போனது. உலகிலே உன் மகன் நீரில்லாத வீணோ. மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே. வாழ்க வாழ்க மகனை என்று வாழ்க வேண்டுமே. அம்மா நீ சுமந்த பிள்ளை புரிந்த பிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடு தெய்வம் தாயே அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். இருந்தாலும் இதோ இன்று அரண்மனையில் ஆரவார்க்க சத்தமாக்கப்பட்டது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. என் மந்திரியை வரவழைத்து நாட்டு நலனை விசாரிக்க வேண்டும். யார் அங்கே?
மகாராஜா வணக்கம்.
என்ன அரண்மனையில் என்றைக்கும் இல்லாத கூட்டங்கள் இன்னைக்கு மக்கள் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னவென்றே தெரியவில்லை மன்னா, என்னையாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
அப்படி
ஆமாம், நாட்டு நலத்தை பற்றி கேளுங்கள், பிறகு பேசுவோம்.
அப்படியே நாட்டிலே மக்கள் எல்லாம் சீரோடு சிறப்போடு இருக்கின்றார்களா?
அதுல எந்த குறையும் இல்லை, சந்தோஷமா இருக்கு.
வருடமும் மாரிகள் பொழிந்து வருகிறதா?
இப்ப பாத்தீங்கன்னா பேஞ்சுக்கிட்டே இருக்குது.
6 மைலுக்கு ஒரு நட்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல்,
அதுல குறை இல்லை. 6 மைலுக்கு ஒரு 5 சத்திரம், 3 மைலுக்கு ஒரு ஒயின் ஷாப்பு கட்டாயம் இருக்குது.
ஒயின் ஷாப்பு இருக்குதா?
இல்லைங்க, நீர்மோர் பந்தல் அதுல ஊத்தி ஊத்தி கலந்து வச்சிருக்கி மக்கள் எல்லாம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்க.
ஓ, நீர்மோர். அப்ப நாட்டு மக்கள் எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறார்களா?
கோட்டை பெருமாளுடைய ஆட்சியில் நாட்டிற்கோ நாட்டு மக்களுக்கோ எந்த குறையும் இல்லை. ஒரு சிறு குறை இருக்கிறது.
என்ன?
மன்னருக்கு வயதாகி கொண்டே போகிறது. மன்னருக்கு வயது 60, மகாராணி அம்மாவுக்கு வயது 58. இந்த 60 58 வயதில் எத்தனையோ குழந்தைகள் பிறந்தது மன்னருக்கு. பிறந்த குழந்தைகள் அனைத்தும் ஒன்று இறந்து போகிறது, இல்லை என்றால் பிறந்து இறக்கிறது. இப்படியே இருந்து கொண்டிருக்கிறதே. நாட்டை ஆள ஒரு குழந்தை இல்லை என்று நாட்டு மக்கள் கவலையோடு இருக்கிறார்கள் மன்னா.
அப்படியா? வணங்கிய தெய்வங்கள் நமக்கு நல்வழி. என்ன சத்தமானது கேட்டுக்கொண்டிருக்கிறது?
என்னவென்று தெரியவில்லை. மகாராணி அந்த புறத்தில் நிறை மாத கர்ப்பிணியாக எப்பொழுது இருந்தார்கள்.
பார்த்து வாருங்கள்.
நான் பார்த்த வரைக்கும் நீங்க இதுக்குள்ள போங்க. கோட்டை பெருமாள் சிறப்பான முறையில் இந்த கோட்டை பெருமாள் இந்த தெலுங்காவரி சீமையை அரசாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு திருமணம் முடிந்து இவர்களுக்கு வயது மன்னருக்கு 60, மகாராணி அம்மாவுக்கு வயது 58.
ம். ஆ
இதுவரைக்கும் கணக்கில் இல்லாத குழந்தை பிறந்துருச்சு.
ஆ
ஆனா அவசரப்படாத, பிறந்த குழந்தை ஒண்ணு இறந்துருது, இல்லைன்னா செத்து பிறக்குது.
ஆ ஆமா.
இப்ப மகாராணி அம்மா நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்க.
ஆ
மகாராணி அம்மாவுக்கு பிரசவ வலி தான் எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
குழந்தை பெறும் தருணம் வந்து விட்டது. உலகத்துல யாரை வேணாலும் சமாளிக்கலாம்.
ஆ
மகாராணிக்கு பிரசவம் பார்க்க ஒரு கிழவியை விட்டுருக்குறோம் பாரு, அதை சமாளிச்சேன்னா எனக்கு 100க்கும் சாவு இல்லடா.
ஆ சரி.
அந்த அம்மாவுக்கு வயசு 90, கண்ணும் போச்சு, பல்லும் போச்சு, சொல்லும் போச்சு, காதும் கேட்காது.
ஆ ம் சரி.
ஆனா பிரசவம் பார்க்கறதுல கைதேந்தது.
ஆ ஆ
அது கூட உள்ள வந்து
இப்ப கிளவிட்ட போற.
நான் கிளவிட்டு போறேன், நீ விளக்கு பிடி.
டேய், அட விவரம் சொல்றதுக்கு
அப்படி சொல்லு பாட்டி. அப்படியே எழுந்திரிச்சு பேசு. அவ்வளவுதான், அப்படியே வச்சு, அப்படியே வச்சு. இழுக்காத ஒரு லீடு உள்ளதும் போச்சு. பாட்டி என்ன அரண்மனையில சத்தம்?
அதே மகாராணி இருக்கிற மகாராணி,
என்ன வகுத்தால போகுதா?
மகாராணிக்கு ஒரு மாதிரியாக இருந்துகிட்டு இருக்கிறதா பேதாந்தி.
ஒரு மாதிரி அதுக்குதான்.
பிரசவ வலி வந்திருக்கிறா, பிரசவ வலி.
நீ தான் பிரசவம் பார்க்க போறியா?
அப்பது என்னதான் வந்தது? அது தோமைய குதிக்கி ஒன்னையில அரண்மனையில வச்சுக்குது, பெரிய தொல்லை புண்டையா இருக்குது.
காரணம் வேற, அதுக்கு பல்லும் போன பல்லும் போச்சு சொல்லும் போச்சு. கிழவிக்கு இருந்திருந்தா அப்படி திடீர் திடீர்னு கோபம் வந்துடும். ஏன்னா விரியம் பாம்பு கிடைச்சிருக்குது சின்ன வயசுல. ஐயா ஐயா ஐயா, இங்க என்ன கவனிங்க ஐயா, நீங்க தின்னு திட்ட வைங்க. உனக்கு சாமி வந்துருச்சா? இந்த சாமியெல்லாம் நான் எங்கிட்டா போய் பிடிக்கிறது?
அம்மா வித்தத்துல மகாராணி கவுது கட்டி இருக்கிறேன், கவுத்த புதுச்சு புதுக்க மந்தி போத்து காதை புதந்து வை.
ஏன் கவுத்த பிடிச்சி புழுக்க மாட்டேவா? ஐயோ என்ன நடக்குது?
அதே மகாராணி மேமூச்சு ஊதாத கீமூச்சு ஊது. முக்கு முக்கு.
என்ன செம்பிளியாடு கத்துற மாதிரியே இருக்குது. பாட்டி என்னாச்சு?
ஏன்டா பேதாந்தி அம்மாவுக்கு குழந்தை பிறந்துருத்துதா?
குழந்தை பிறந்துருச்சா? எத்தனை குழந்தை பிறந்திருக்குது?
இதுதான் தடவி பார்த்து சொல்லது. தடவி பார்த்தா விளக்கா சுத்தி மாதிரி இருக்குதுதான்.
என்னது கார்த்திகை சட்டி மாதிரி இருக்குதா? கார்த்திகை சட்டி மாதிரி இருந்தா என்ன புள்ள?
அது பொம்பளை பிள்ளைதா.
சரி, உனக்கு கண்ணு தெரியாது, தடவி பார்த்தா கார்த்திகை சட்டி மாதிரி இருந்தா பொம்பளை புள்ள.
ரெண்டு குழந்தை பிறந்த இருக்குதா.
இரு பாட்டி, ஆம்பளை புள்ளைன்னா எப்படி கண்டுபிடிப்பேன்?
ஆம்பளை பிள்ளைதான் குதுவ மிளவா பிஞ்சு மாதிரி நத்தமா கிண்ணன்னு நிக்கி.
அதுதான் கைது இந்த கிழவி. ரெண்டு குழந்தை பிறந்திருக்குது.
ஆமாதா.
மறுபடியும் என்ன சத்தம்?
ஆமா, அது வந்து என்ன? அதே பேதாந்தி மதுவதி 3 குழந்தைதா.
பாட்டி, 3 என்ன குழந்தை?
3 பொம்பளை பிள்ளைதா.
3 பொம்பளை பிள்ளையா? 3 2 5 பொம்பளை பிள்ளையா? 60 வயசுல மகாராஜா நல்ல உழப்பு உழைச்சிருப்பாரு இருக்குதுடா.
ஏதா உங்க மகாதாசா இருக்கிறாரே கோத்த பெருமாது, அவரு மனுஷனுக்கு தான் மனுஷ செம்மமா இல்ல மிருக செம்மமா?
அதான் எனக்கும் தெரியல. பண்ணி பல குட்டி போட்ட மாதிரி மகாராணி.
ஐயோ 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 ஐயோ.
ஏன்? இது குழந்தை கத்துதா குட்டி வெள்ளாட்டு குட்டி கத்துதான்னு தெரியலையே. என்ன பாத்து
பேதாந்தி பேதாந்தி, ஏ மகாராணிக்கு இப்ப வந்து பொம்பளை பிள்ளைதா.
பாட்டி? மொத்தம் 7ஆ?
ஏது ஒன்பது பிள்ளைதா.
4 3 7. நீ நாயை புடிச்சுக்கிட்டு
கேளு. பேதாந்தி
இப்பதான் மதுரை வேறு வேலை செய்ய மாட்டிருக்குது.
பேதாந்தி
என்னை விட்டு போயிட்டு வந்துட்டில கட்டம் போட்ட சட்டை, பாவம் இல்லையா? நானு இந்த கட்டம் போட்ட சட்டை.
பேதாந்தி பேதாந்தி ஏது ஒன்பது பிள்ளை வந்து மகாராணிக்கு.
ஆ வா வா வா. சரி வா வா வா. உனக்கு உனக்கு உள்ளுப்பாடி எடுத்து தர்றேன் பிரசவம் பார்த்ததுக்கு வா. நீ போட்டுட்டு அப்படியே தள்ளுக்க மிழுக்கன்னுட்டு அல்லைவ கூம்பூர் பஸ் ஸ்டாண்ட்.
மந்திரியாரே,
யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். ஒரே பிரசவத்தில் மகாராணி அம்மாவுக்கு 7 பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
7 குழந்தையா?
ஆமா
எனக்கு 7 குழந்தையா?
உங்களுக்கு
மந்திரியாரே, நான் கொடுத்து வச்சவன்.
மன்னா. ஆமா ஆமா.
60 ஆண்டு காலம் ஆகி இப்ப 7 குழந்தை பிறந்திருக்கிறது என்றால்
எனக்கு சந்தேகம், இள வயசுல எல்லாம் ஒன்னும் ஆகல,
ஆகல.
60 வயசுல எப்படி மகாராஜா இப்படி உழைச்சிருக்கிறீங்க?
என்னுடைய உழைப்பு வீண் போகல.
இல்ல இல்ல, இன்னமேட்டுக்கு அதாவது ஒரு புள்ள பெத்தாலே பால் கொடுக்க முடியாம எல்லாம் பொட்டி பாலை கொடுத்துருது. நீங்க 7 புள்ள பெற்றிருக்கிறீங்க. நான் சொல்ற மாதிரி பொட்டி பாலெல்லாம் பிள்ளைக்கு போட வேணாம். 7 பிள்ளைக்கு 7 பசுமாடு வாங்கி வீட்டுல கட்டிடுவான்.
ஒவ்வொரு மாடு ஒரு குழந்தைக்கு.
ஆமா, பிள்ளை வீர் வீர்னு கத்துறப்ப மல்லாக்க தூக்கி பிடிச்சோம்னா 4 சப்பு சப்பிக்கும். பிள்ளைக்கு பசி அடைக்கும்ல, அதுக்கு
ஆமா ஆமா ஆமா. இப்ப இந்த 7 குழந்தை பிறந்திருக்குன்னா நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தாருங்கன்னா
காத்து காத்து ஒன்றும் பிரச்சனை.
கந்திஷ்டிக்கு ஆயிரும்.
அப்ப 7 குழந்தையும் நாட்டிற்கு தெரியாம வளர்க்க வேண்டும்.
ஆமா
7 குழந்தை பிறந்த விஷயம் நாட்டிற்கு தெரிந்தால் யாராவது வந்து குழந்தையை தானமாக கொடு கேட்டுவிட்டால் குழந்தையை பிரியம் தருணமாகிவிடும்.
ஆமா,
அதை விட இன்னொரு பிரச்சனை என்றால் கண்ணடிக்கு தப்பியவர்கள் யாரால முடியாது, குழந்தைகளுக்கு அழிவு ஏற்பட்டுவிடும்.
முடியாது. ஆமா,
இந்த 7 பெண் குழந்தையும் திறந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது.
யாருக்குமே உனக்கு எனக்கு தவற யாருக்கு தெரியக்கூடாது.
அப்ப நான் சொல்ற மாதிரி செய்வோம்.
அப்படி
நமது அரண்மனையில் அந்த புறத்தில் மால மாளிகை கூட கோபுரம் எல்லாம் கட்டி வைத்து 7 குழந்தையும் வெளியே திரும்பாமல் வளர்க்க வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆமா.
தக்க தருணம் வரும் பொழுது
ஐயா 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 ஐயா,
இங்க பேசுறதுதான் இங்க கேக்குது. சாமி தங்கம் அமைதியா இங்க நீ பேசுறது இங்கே தான் கேக்குது.
கோவிச்சுக்காம உட்காருங்க.
வா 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 சொல்.
கேட்கிறதா எங்களுக்கு கேட்கிறதா?
7 குழந்தை வெளியே தெரியாம வளர்க்க வேண்டும்.
இந்த 7 குழந்தைகளுக்கு ஒரே பெயரிட வேண்டும்.
அப்படி என்றால் தாங்கள் அரசாட்சி புரிந்து கொண்டிருப்பது தெலுங்காபுரி சீமை. தெலுங்காபுரி சீமையிலே கோட்டை பெருமாளுக்கு 7 பெண் குழந்தை பிறந்த காரணத்தினால் 7 குழந்தைகளுக்கு ஒரே பெயராக தெலுங்காயி என்று பெயர் சொல்கிறேன்.
ஆமா, மந்திரியார் மிக்க சந்தோஷம்.
தெலுங்காயி என்று பெயரை சொன்னால் 7 குழந்தைகளும் அப்பா என்று வர வேண்டும்.
ஆமா, வர வேண்டும்.
ஏனென்றால் தனித்தனி பெயரிட்டுக் கொள்ளால் குழந்தையை அழைத்தால் எந்த குழந்தையை அழைத்தோம் என்று குழந்தைகளுக்கு பிரிவு ஏற்படும்.
ஆ ஆமா ஆமா, ஒரே பேர் வச்சிட்டோம்னா
7 குழந்தைக்கு ஒரே பேர், 7 பேர். நீங்கள் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் இருங்கள்.
ஆ ஆஹா அப்படியா?
நான் அரண்மனையில் சென்று ஆக வேண்டிய வேலையை பார்க்கிறேன்.